இன்றைய Panjangam June 20, 2024, 20/6/2024, Tamil குரோதி வருடம் ஆனி மாதம் 6ஆம் நாள் வியாழக்கிழமை. அனுஷம் நட்சத்திரம் மாலை 6:11 வரை. அதன் பிறகு கேட்டை நட்சத்திரம். வளர்பிறை திரையோதசி திதி காலை 7:51 வரை. அதன் பிறகு சதுர்தசி திதி. சித்த யோகம். மேஷ ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று கரி நாள். இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, 10 மணி முதல் 11 மணி வரை, 11 மணி முதல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய ராகு காலம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன், சுக்கிரன், புதன், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம் தினமாக இருந்தாலும் உங்களுடைய பணபலத்தில் எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஆனால் பேசக்கூடிய வார்த்தைகளில் உங்களுக்கு கொஞ்சம் அதிகார மமதை இருக்கிற மாதிரி வெளியாட்களுக்கு தோன்றும். அதனால் உங்கள் பேரில் ஒரு நம்பகத்தன்மை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் பேரில் ஒரு மரியாதை குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அலுவலக ரீதியாக உங்களுக்கு எதிரிகளின் தொல்லை இருந்தாலும் அவர்களுடைய செயல்பாடுகளை உங்கள் வாக்குச்சாதுரியத்தை பயன்படுத்தி முறியடித்துக் கொள்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். அநேகமான வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் தேவையற்ற மனசஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிந்த வரைக்கும் வழக்கு சார்ந்த விஷயங்களில் அரசு அதிகாரிகள் அல்லது மேலதிகாரிகள் விஷயத்தில் சற்று நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு தேவையற்ற பேச்சுக்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக தாயாருடன் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற சூழ்நிலை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தாயார் அல்லது உங்களுடைய தாயார் வழி உறவினர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். வீண் பேச்சுக்கள் மனசஞ்சலத்தை ஏற்படுத்தும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. மரியாதை குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. பட் இருந்தாலும் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப ரீதியாக உங்களுக்கு உறவுகளுக்குள் மனஸ்தாபம் ஏற்படும். அதே சமயம் உங்கள் பேரில் இருக்கிற நம்பகத்தன்மையின் காரணமாக பெற்றோர் உங்களுக்கு சாதகமாக செயல்பட்டாங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு அது எதிர்மறையாக பலன்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு மனக்குழப்பமும் வார்த்தை குழப்பமும் ஏற்படும். செயல்பாடுகளில் தடுமாற்றம் ஏற்படும்.
ரிஷப ராசி. சப்தமஸ்தானத்தில் சந்திரன் இருக்காரு. ராசியில் இருக்கிற குருவின் பார்வையில் கஜகேசரி யோகம் ஏற்பட்டு நல்ல நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. உடன் பணியாற்றுபவர்களின் அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் செலவுகளை தவிர்க்கிறது நல்லது. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். குடும்பத்தில் இருந்து வந்த பாராமுக பேச்சுவார்த்தைகள் சஞ்சலத்தை ஏற்படுத்திட்டு இருந்ததெல்லாம் இன்னைக்கு சாதகமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்ப சூழ்நிலை சாதகமாக மாறுறதுனால வருமானத்தில் தொய்வு இருக்காது. வருமானத்தில் தொய்வு இருக்கிறதுனால, தொய்வு இல்லாமல் இருக்கிறதுனால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடன் பணியாற்றுபவர்கள் அல்லது உங்களுடைய நெருங்கிய நண்பர்களுடன் இருந்து வந்த மனஸ்தாபத்தை விலக்கி அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணை அல்லது உங்களுடைய லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர் இவர்களுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய நீண்ட நாள் நண்பர்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு மனசுல இருக்கிற கவலைகளை போக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். நண்பர்களின் உதவியை கொண்டு உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு முடிவுரை எழுதக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற காரணத்தினால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த பிரச்சனைகளுக்கு உங்களுடைய சக பணியாளர்களோ அல்லது உடன்பிறப்புகளோ உதவிகரமாக இருந்து உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்துவார்கள். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். மிதுன ராசி. விரயஸ்தானத்தில் இருக்கிற குருவின் பார்வையில சந்திரன் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால கடன் சுமைகள் குறையக்கூடிய யோகம் ஏற்படும். புதுசாக கடன் வராது. ஆரோக்கியத்தினால் ஏற்பட்ட மருத்துவ செலவுகள் குறையும். குடும்ப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை. குடும்பத்தில் இருந்த மருத்துவ செலவுகள் குறையிறதுனால சேமிப்புகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் வீட்டு அதிபதி நீச்ச பங்கமாகி இருக்கின்ற காரணத்தினால நீச்சஸ்தானத்துல குருவின் பார்வையில நீச்ச பங்கமாகி இருக்கிறதுனால வருமானத்தில் அதிகரிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரத்தின் மூலமாக வருமானத்தை பெறக்கூடிய யோகமான நாள். உடன்பிறப்புகள் உதவி செய்வார்கள். உங்களுடைய குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய அலுவலக ரீதியான முயற்சிகளில் உங்களுக்கு தனலாபம் ஏற்பட்டு பதவி உயர்வு அல்லது பதவியில் மாற்றம் போன்ற விஷயங்களால் உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். உடன் பணியாற்றுபவர்களின் அனுகூல பலன்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தினாலும் அவர்கள் மூலமாக செலவுகளுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்களுக்காக அல்லது வாழ்க்கை துணைக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் தொழில் ரீதியான முயற்சிகளுக்கு நண்பர்களின் ஆலோசனை சாதகமான பலன்களை ஏற்படுத்தினாலும் உங்களுடைய தூக்கம் சார்ந்த விஷயங்களில் ஒரு தடுமாற்றம் ஏற்படும். அதற்கு காரணம் வேலைப்பளு காரணமாக தான் இருக்கும். அதனால் உத்தியோக ரீதியாக கடின உழைப்பு தேவைப்படும். வியாபார ரீதியாக தொழில் ரீதியாக கடின உழைப்புக்காக நேரம் செலவிடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும்.
கடக ராசி. ராசிநாதன் நீச்ச பங்கமாகி இருக்கின்ற காரணத்தினால இன்று செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்களின் உதவியை கொண்டு உங்கள் தொழிலில் மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். வியாபாரத்தில் புதிய முன்னேற்றம் ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில், உடன் பிறந்தவர்கள் விஷயத்தில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். உங்களுக்கு மாலை மரியாதைகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். மொத்தத்தில் இன்று உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்பட்டு வளர்ச்சி பாதையில் பயணிக்கக்கூடிய யோகமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பதவி உயர்வுக்கு உண்டான முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய யோகமான நாள். பெரிய அதிகாரிகள், மேலதிகாரிகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார்கள். அஷ்டம சனி பாதிப்பு இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய பேச்சாற்றல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று சற்று பதட்டத்துடன் செயல்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு அலுவலக ரீதியான விஷயங்கள்ல. அதனால அபிஷியல் சைடில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு எதிர்மறை பலன் கொண்ட நபர்களால் ஏற்பட்ட தொல்லைகளுக்கு விமோசனம் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். அஃபீஷியல் சைடில் நீங்கள் கொஞ்சம் லீகலாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். லீகல் காம்ப்ளிகேஷன்ஸ் ஜாஸ்தியாகாமல் பார்த்துக்கோங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணையுடன் சிறு கருத்து மோதல் ஏற்பட்டு அதன் பின் சரியாவதற்கு வாய்ப்பு இருக்கு. ராசிநாதன் சந்திரன் நீச்ச பங்கமாகி இருந்தாலும் சனியின் பார்வையில் இருக்கிறதுனால என்னதான் நீங்கள் சண்டை போட்டாலும் கடைசியில் உங்கள் வாழ்க்கை துணையின் பேச்சுக்கு கட்டுப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இது பார்ட்னர்ஷிப்லேயும் ஒத்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிதானத்துடன் செயல்பட்டால் குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். சிம்ம ராசி. இன்று உங்களுடைய அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு மனோபலத்தை தரக்கூடிய நற்செய்திகள் வரும். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நல்ல செய்திகள் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. சொந்த வீடு வாங்குறதுக்கோ இல்லை சொந்த வீட்டுக்கு குடி போகிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் இப்போ இருக்கிற வீட்டிலேருந்து வேறு ஒரு வீட்டுக்கு மாற்றத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கும் இது சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோக ரீதியாக இதுவரை உத்தியோகம் கிடைக்காம வேலை கிடைக்காம கஷ்டப்படுறவங்களுக்கு இன்று நல்ல செய்தி கிடைத்து வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு சந்தோஷகரமான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதி ஏற்படுகின்ற காரணத்தினால சந்தோஷம் அதிகரிக்கும். தாயாருடனான மனஸ்தாபம் விலகும். உங்க ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகும். கடன் உதவிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் பிறந்தோரால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சொத்து விஷயத்துல, பூர்வீக சொத்து விஷயத்துல இல்லை தந்தை வழி சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பங்களில் உங்களுக்கும் உங்கள் சகோதர சகோதரிகளுக்கும் இணக்கமான சூழ்நிலை ஏற்பட்டு பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாள். பணபலம் அதிகரிக்கக்கூடிய நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடியவராக இருக்கலாம். இல்லாட்டி பூமி தொடர்பான விஷயத்தில் எங்கேயாவது கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்கிறவராக இருக்கலாம். ஸோ எந்த வேலை எடுத்தாலும் சரி அரசாங்க அனுகூலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேல் அதிகாரிகளின் ஒத்துழைப்பை கொண்டு உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். தொழில் ரீதியாக முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
கன்னி ராசி என்று உங்களுக்கு பணபலம் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். குடும்பத்தில் வாக்குவாதம் இருந்தால் கூட அது உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதையை பெற்றுத்தரக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் எதிர்மறை பலன்கள் ஏற்பட்ட விஷயத்திலெல்லாம் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. காரிய வெற்றி ஏற்பட்டு மன நிம்மதி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில இருந்த செலவுகள் குறைந்து மன அமைதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை மூலமாக உதவிகள் கிடைக்கும். தந்தை மூலமாக உங்களுக்கு நல்ல ஆலோசனைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு வழக்குகளாகட்டும் உங்களுக்கு பிரச்சனைகளாகட்டும் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நட்சத்திரநாதன் சந்திரன் நீச்ச பங்க யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால பதவி உயர்வு, செல்வாக்கு அதிகரித்தல், பெரிய மனிதர்களின் தொடர்பு ஏற்படுதல், உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுதல் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு சிறப்பான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்மறை பலன்கள் கொண்ட நபர்களால் உங்களுக்கு வரவேண்டிய பாக்கிகளில் இருந்து வந்த இழுபறி நிலைமை மாறி உங்களுக்கு பண வரவு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். பண தேவைகள் பூர்த்தியாகும். துலாம் ராசி. ராசிக்கு இரண்டாம் இடத்துல வளர்பிறை சந்திரன் குரு பார்வையில் இருக்கிறதுனால எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகளிலிருந்து விடுபடுவீர்கள். எதிரிகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். வாக்குச்சாதுரியம் அதிகரிக்கும். வார்த்தைகள் மூலமாக தொழில் செய்யக்கூடிய வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் வாக்குச்சாதுரியத்தின் மூலமாக பதவி உயர்வு, செல்வாக்கு அதிகரித்தல், குடும்பத்தில் நிம்மதி ஏற்படுதல் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நீண்ட நாள் வழக்குகளில் தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். குடும்ப ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு உங்க சகோதர சகோதரிகளுக்கு மன வேறுபாடு காரணமா பிரிஞ்சிருக்கீங்கன்னா இன்னைக்கு பேச்சுவார்த்தையின் மூலமாக தீர்வை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாரின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கும் உங்கள் தாயாருக்கும் மனஸ்தாபம் இருந்ததுன்னா இன்னைக்கு பேச்சுவார்த்தை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். குடும்பத்தில் கணவன் மனைவி உறவுல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். மன நிம்மதி ஏற்பட்டு குடும்ப ஒற்றுமை ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அலுவலக ரீதியாக உங்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா அது லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. விருச்சிக ராசி. ராசியில சந்திரன் சப்தமஸ்தானத்தில் இருக்கிற குருவின் பார்வையில கஜகேசரி யோகம். உங்களுக்கு இது நாள் வரைக்கும் கிடைக்காமல் இருந்த அந்த ஒரு நல்ல விஷயம் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்களின் உதவியை கொண்டு அல்லது சக பணியாளர்களின் உதவியை கொண்டு உங்களுக்கு அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்களை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோக மேன்மை ஏற்படும். பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த தடுமாற்றம் ஏற்படும். நீங்க ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதியிருக்கீங்க, இல்லை டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் எழுதியிருக்கீங்கன்னா அந்த எக்ஸாம் ரிசல்ட் உங்களுக்கு மரியாதையை பெற்றுத்தரக்கூடிய வகையில் இருக்கு. படிக்கின்ற குழந்தைகளுக்கு ஆர்வம் அதிகரித்து புதிய நண்பர்களின் உதவியை கொண்டு படிப்பில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை தேடிக் கொண்டிருப்பவர்களுக்கு புதிய முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். சக பணியாளர்கள் அல்லது நண்பர்களின் உதவியை கொண்டு உங்களுக்கு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய வாய்ப்பும் இடமாற்றத்திற்குண்டான வாய்ப்பும் ஏற்படும். வெளியூர் பிரயாணங்களில் இருந்து வந்த தடைகள் விலகிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. சும்மா டைம் பாஸ்க்காக போயிருந்தா கூட அந்த இடத்துல உங்களுக்கு அஃபிஷியலாக சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். கணவன் மனைவி உறவில் இருந்த சங்கடங்கள் விலகி உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு சப்போர்ட்டிவாக செயல்படுறதுனால இது நாள் வரைக்கும் உங்களுக்கு எதிராக செயல்பட்ட உங்களுடைய புகுந்த வீட்டினர் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார்கள். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் இருந்த மனக்கவலைகள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மன நிம்மதி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தனுசு ராசி. இன்று உங்களுடைய வியாதி மற்றும் கடன் பிரச்சனைகளுக்கு முடிவுரை எழுதக்கூடிய யோகம் ஏற்படுகின்றது. அதாவது காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், விரயஸ்தானத்தில் சந்திரன் இருந்து கொண்டு ஆறாம் இடத்து குருவின் பார்வையில் இருக்காரு. ராசிநாதன் குரு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய தனிப்பட்ட ஆரோக்கிய விஷயமோ இல்லது தனிப்பட்ட கடன் விஷயங்கள் முடிவுக்கு வரும். எதிரிகள் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். ஆனால் அதை பற்றின கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த சந்திரன் உங்கள் ராசிக்குள்ளே வரும்போது அந்த கவலைகள் மறந்து சந்தோஷம் அதிகரிக்கும். அதனால் உங்களுக்கு அந்த சந்திரன் உங்கள் ராசிக்குள்ளே வரத்துக்குள்ளார நாளைக்கு காலைக்குள்ளார உங்களுடைய நாளைக்கு சாயந்தரத்துக்குள்ளார உங்களுடைய கடன் பிரச்சனைகள், ஆரோக்கிய பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய யோகம் ஏற்படும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகளிலிருந்து விடுபடுவீர்கள். கடந்த காலத்தில் நட்பில் இருந்தவர்களின் செயல்பாடுகளை நினைத்து வருந்தக்கூடிய சூழ்நிலை இருக்கு. கவலைகள் அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு பலத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. அஃபிஷியலாக உங்களுக்கு சில நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. அதுக்காக நீங்கள் வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா அது ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. அலுவலக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இடமாற்றம் அல்லது தொழில் மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சக பணியாளர்களின் எதிர்மறை பலன்கள் உங்களுக்கு மனக்கவலையை ஏற்படுத்தும். அதாவது உங்ககிட்ட தப்பாக பேசுறது, உங்களை வந்து தப்பாக உங்களை பற்றி தப்பாக சொல்கிறது, இப்படி உங்கள் கூட இருக்கிறவங்களே பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் மேலதிகாரிகளையும் நம்ப வைக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளில் அவர்கள் ஈடுபட்டால் அதை பற்றின கவலைகள் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எண்ண விரயங்கள் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். மகர ராசி. லாபஸ்தானத்தில் சந்திரன் குரு பார்வையில், அதனால் வியாபாரிகள் வளர்ச்சி அடைவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். அரசாங்கத்தின் தவறான சுட்டிக்காட்டல்களுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரிபாக்கிகள் இருந்ததுன்னா அதை ஒழுங்காக செலுத்துறது நல்லது. அதே சமயம் உங்களுடைய உடன்பிறப்புகளின் மூலமாக சில உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செல்வாக்கு மிக்க நபரின் உதவியை கொண்டு உங்கள் வியாபாரத்தை பெருக்குவதற்குண்டான யோகம் ஏற்படும்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகும். வாழ்க்கை துணையின் பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. மன நிம்மதியும் சந்தோஷமும் பெருமிதமும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகி குழந்தைகளால் பெருமைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. படிக்கின்ற குழந்தைகள் அறிவாற்றலுடன் செயல்படுவார்கள். படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மன அமைதி மட்டும் இல்லைங்க, கணவன் மனைவி உறவில் இருந்த குழப்பங்களை தீர்வதற்குண்டான யோகம் இருக்கு. லீகலாக ப்ரொசீட் பண்ணி பிரியலான்ட்டு நினைக்கக்கூடியவங்க கூட கடைசி நேரத்தில் சேர்றதுக்கு உண்டான யோகம் இருக்கிறதுனால இன்று உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல அமைதியான சூழ்நிலை அமைக்கின்ற ஒரு சிறப்பான நாள். கும்பராசி. தசமஸ்தானத்தில் குருவின் பார்வையில் சந்திரன் இருக்கிறதுனால நீண்ட நாட்களாக வேலை இல்லாமல் தவிப்பவர்களுக்கு வேலை அமையக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்றது. அதே சமயம் உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். செவ்வாயின் 8ஆம் பார்வையில் சந்திரன் இருக்காரு, குருவின் பார்வையில் சந்திரன் இருக்காரு, சனியின் பார்வையில் சந்திரன் இருக்காரு. உங்களை பற்றியன யோசனைகள், உங்களுடைய வழக்கு சார்ந்த இளைய சகோதர சகோதரிகள் சார்ந்த கவலைகள், உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியம் சார்ந்த கவலைகள், வேலை விஷயத்தில் உங்களுக்கு இருந்து வந்த கவலைகள் விலகுதல் போன்ற மாற்றங்கள் நிகழக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஒரு விஷயம் நல்லது நடந்தால் அடுத்த விஷயம் உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும். ஸோ இன்று மனக்குழப்பம் ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனைகள் பெரிதாக பாதிப்பை ஏற்படுத்தாது. உங்கள் மீது இருந்த வழக்குகளிலிருந்து வெற்றி வாகை சூடக்கூடிய யோகமான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அதே சமயம் உங்களுடைய வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படும். தந்தை வழியில சிறு மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு இழந்த வேலையை மீட்டெடுத்து அதில் வேறு இடத்திற்கு மாற்றலாகி போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பண விவகாரங்களில் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவீங்க. அதே சமயம் உங்களுடைய மரியாதையை எந்த விதத்திலும் விட்டு கொடுக்காமல் உங்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னேற்றத்தை காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சக பணியாளர்களின் எதிர்மறை பலன்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. பதவி சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகி உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதில் தாமதம் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு வந்து சேருவதற்குண்டான யோகம் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இடமாற்றத்திற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். வீடு மாற்றம் அல்லது குடித்தன மாற்றம் ஏற்படுறது, வெளியூர் பிரயாணம் ஏற்படுறது, இப்படி ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்காக இடமாற்றம் ஏற்படும். சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
மீன ராசி. பாக்கியஸ்தானத்துல குரு பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால தடைப்பட்ட பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தும். குறிப்பா உங்களுக்கு தந்தை வழியில அனுகூல பலன்கள் ஏற்படும். பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுனால சொத்து கைக்கு வரத்துக்கு உண்டான யோகம் இருக்கு. வழக்குகளில் வெற்றி அடைவீர்கள். உங்களுடைய தனிப்பட்ட சமயோஜித புத்தியை பயன்படுத்தி காரிய வெற்றி ஏற்படும். இளைய சகோதர சகோதரிகளின் ஆலோசனை உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. தொழில் முறையில புதிய முதலீடுகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். வியாபாரிகள் வளர்ச்சி அடைவார்கள். குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த கவலைகள் விலகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான சூழ்நிலை இருக்கு. அது வெளியூர்ல இருந்தால் இன்னும் நல்லதாக நடக்கும். உள்ளூர்லேயே இருந்தால் அது உங்களுக்கு அலைச்சலை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருந்தாலும் அந்த செலவுகளால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இத்தனை நாளாக மருத்துவ செலவுகள் இல்லாட்டி வழக்கு செலவுகள்லாம் ஏற்பட்டிருக்கும், அதில் லாபமே இல்லை. இன்னிலேருந்து நடக்கக்கூடிய செலவுகள்லாம் உங்களுக்கு லாபத்தை தரும். வழக்குகளில் வெற்றி ஏற்படுத்தும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்களை நிவர்த்தியாக்கும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். வளர்ச்சி ஏற்படுகின்ற நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூமி தொடர்பான விஷயத்தில் உங்களுக்கு தாயாரின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகம் ஏற்படும். வண்டி வாகன மாற்றம் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. நீண்ட நாட்களாக இடமாற்றத்திற்காக முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு அந்த முயற்சி வெற்றியை தரும். சொந்த வீடு வாங்கும் யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.